Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னடி சொல்கிற, பணக்காரி இல்லைன்னு பொய் சொன்னால் என்ன பண்ணுவீங்களா? இப்போ ஒரு பொய்யை மறைச்சதுக்கே நான் உன்கிட்ட நடந்துக்கிட்ட விதம் அது எல்லாமே உனக்கே ஞாபகம் இருக்கல. அப்படி இருக்கும்போது நீ உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணாலும் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு நான் இருப்பேன்னு நினச்சியான்னெல்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே இல்லை ஆண்டி நான் சொல்ல வரேன், இல்லை எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பணம் பணம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ எனக்கு வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நீங்கள் என்ன வந்து விரும்புகிறத விட என் பணத்தை தான் நீங்கள் அதிகமாக விரும்புகிறீங்க, பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களே தவிர எனக்கு எந்த இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை என் அப்பாவுக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகி ரொம்ப ரொம்பவே லாஸ் ஆகிடுச்சு, ஒரு ரூபாய் பணம் கூட எனக்காக வரல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்த நிமிஷம் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு என் பையனுக்கு வேற ஒரு நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். என்ன ஆண்டி சொல்கிறீங்க? ஆமாம் பின்ன வேற என்ன பண்ண முடியும்? என் பையன் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? அவனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆமாம் அது எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஒருவேளை உனக்கு பணமே இல்லை, நீ வந்து நடுத்தெருவில் பிச்சை எடுக்கிற நிலைமைனா கூட அடுத்த நிமிஷம் உன்னை தூக்கி போட்டுட்டு என் பையனுக்கு நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவேன், என் பையன் நான் என்ன சொன்னாலும் கேட்பான்னு சொல்கிறாங்க. உடனே என்னடா மனோஜ் ஆமா தானேன்றாங்க. உடனே மனோஜ் வந்து ஆமாம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொன்னதும் ரொம்பவே சுக்குநூறாக உடஞ்சு போயிடுறாங்க ரோகிணி. இப்போ ரோகிணி என்ன செய்ய போகிறாங்க? மனோஜை விட்டு விலக போகிறாங்களா, இல்லை எல்லா உண்மையும் சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக விஜயோட வீட்டை விட்டு வெளியே போவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.